சில விடயங்களை நினைக்கக்குள்ள என்ன அப்படின்னு சொல்றதுன்னு தெரியல. இப்ப டூ கேல பிறந்த சில பேர், அத சில தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் பிறந்த சில பேர், சில எண்பதுகள்ல பிறந்தவங்க, சில தொண்ணூறுல பிறந்தவங்க, முக்கியமா இந்த டூ கேல பிறந்தவர்கள், அது சில பேர்னு வைங்களேன். ஏன்னா நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, நான் சில பேரை மட்டும்தான் சொல்றேன். அவங்கெல்லாம் எப்படின்னா, அவன் வெள்ளையா இருந்தா, அப்புறம் அந்த இந்த ஸ்லிம்மா இருந்தா உடனே வந்து சப்போர்ட் பண்றானுங்க, வின்னர்ன்றானுங்க. அந்த கூட்டம் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ற ஒன்று பாதி வந்து பிஆர் கூட்டம், பெய்ட் போர்ட்ஸ். மீதி வந்து என்ன அப்படின்னா, அதுங்க எபிசோடும் பார்க்குறதில்ல, லைவும் பார்க்குறதில்ல. இன்ஸ்டாகிராமில் அந்த கட் பண்ணி கட் பண்ணி போடுவானுங்கல்ல, ஆ இந்த பிஆர் கூட்டம், அதை பார்த்துட்டு மாசு அது இதுன்னு. அதை விட எனக்கு கவலை என்னன்னா, அக்கா தம்பி உறவை கேவலப்படுத்தி அதுக்கு சப்போர்ட் பண்ற ப்ரோ, அக்கா ப்ரோ, ப்ரோ அக்கா தம்பி ப்ரோ அப்படின்னு வர்றதுகள் நேரில் சொல்லியிருந்தா அப்போ என் பதில் வேற மாதிரி இருந்திருக்கும். சரியா? ஸோ என்னதான் சொல்றேன்னு தெரியல. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளையா இருக்கிற ஒரு பொண்ணு, ஸ்லிம்மா இருக்கிற பொண்ணு அடிபட்டு கீழே விழுந்தா இந்த சோசியல் இல்லை பணக்காரி இந்த செலிபிரிட்டி அப்படின்றவங்க வந்து அடிபட்டு விழுந்தா அதுக்கு இந்த குரல் கொடுக்கிற புரட்சியாளர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அதுவே வந்து நம்ம தமிழ் கலர், தமிழனோட கலர் கருப்பு, சரியா? தமிழனோட தமிழனோட கலர் கருப்பு. அப்போ நம்ம கலரில் ஒருத்தங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா கண்டுக்கவே மாட்டாங்க போல இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் பேச போகிற விடயம், மஞ்சரி அவர்களுக்கு அடிபட்டுச்சுல, அப்போ ஒரே ஒரு குரல் ஒரே ஒரு நபர் தான் வந்தார். அதை பார்க்க கவலையாக இருந்துச்சு. பட் அங்கே தான் முத்துவோட தரம் நிற்கு நிற்குது. அடுத்தது முத்து அவர்கள் சாச்சனாக்கு பண்ண அட்வைஸ், சரிங்களா? இந்த ரெண்டு விடயம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி யாருமே பேசல, பேச போகிறதும் இல்லை. ஏன்னா சௌந்தர்யா போடுற எலும்பு துடு அவங்களோட வாய்க்குள்ள இருக்கு. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டாஸ்க்கு, டோல் டாஸ்க்கு, ஆறு பேர் அவுட்டு. ஃபர்ஸ்ட் வந்து பிஆர் அக்கா, சொர்ணா அக்கா, சௌந்தர்யா அவுட்டு. எல்லா டாஸ்க்லையும் வந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகும். ரெண்டாவது ராணவ், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா தீபக், நாலு அஞ்சுல அஞ்சு தர்ஷிகா, ஆறு Muthukumaran அவர்கள். அதில் Muthukumaran அவுட்டா போய்க்குள்ள Muthukumaran அவர்களுடைய பொம்மையை வந்து இவங்க ம மஞ்சள் தான் வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க வந்து ஓடைக்குள்ள அருண் நடுவில் வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது. கிளியராக தெரியாமல் நான் பேசுறது இல்லை. பட் அவங்க விழுந்துட்டாங்க. விழுந்து அந்த ஸ்டூலில் அடி மண்டை அடிபட்டுச்சு. அவ்வளோ நேரம் வந்து மக்களே உள்ளுக்குள்ள பல பேர் நிற்கிறாங்க, யாருக்கும் கூட அவங்கள வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் முத்து வந்ததுக்கப்புறம் தான் மஞ்சரி என்னாச்சுன்னு கேட்டாரு. அந்த அளவுக்கு மனிதத்தன்மை இருக்கு அப்படின்னுக்குள்ள கவலையா இருக்கு. ஸோ இதுதான் டோல் டாஸ்கோட ரிசல்ட்டு. மக்களை நோட் பண்ணி கொள்ளுங்க அங்கே நின்ன நபர்களோட குணத்தை எல்லாம். ஓகே, அதுக்கப்புறம் தீபக் வந்து கேட்டாரு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாச்சன் அவர்களுக்கு முத்து பண்ண அட்வைஸ். Muthukumaran அவர்களுக்கு நேர்மை தான் நண்பன், சரிங்களா? அவர் யாருக்குமே ஃபேவரஸம் பார்க்கற இல்லை. நண்பன் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்கறது முத்து தான், எதிரி நல்லது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் பாராட்டுறது முத்து தான், சரிங்களா? Muthukumaran எப்பயும் நேர்மையின் பக்கம் தான் நிற்பாரு. சாச்சனா அவர்கள் வந்து தீபக் அவர்கள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்குள்ள முத்து பண்ணுவார். அதாவது சாச்சனா முத்து பேசிக்கொண்டிருக்கக்குள்ள பனிஷ்மெண்ட்ல பக்கத்துல இருக்கவங்களுக்கு தான் கொடுக்கணும். அப்ப சாச்சனா சிரிச்சிருவாங்க. அப்போ ஒரு கான்வர்சேஷன் போகும். அது அப்புறம் தீபக் போனதுக்கு அப்புறம் முத்து சாச்சனான்னு சொல்லுவாங்க, நீ இந்த இடத்துல சிரிச்சது சிரிச்சிருக்க வேணாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு. அந்த கான்வர்சேஷன் அவ்வளோ அழகா இருக்கு. Muthukumaran ஓடரும் போடல, நீ மாத்திக்கணும்னு சொன்னல, மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும், மாத்துறது மாத்தாது உன்னோட விருப்பம். பட் எனக்கு பார்க்கக்குள்ள அது தோணுச்சு அப்படின்னு. அவர் என்னத்த சொல்றாருன்னா, உண்மையிலேயே சௌந்தர்யா, ஜாக்லின், ஆனந்தி இவங்களோட கம்பேர் பண்ணிக்க சாச்சனா தரமான பிள்ளை, நல்ல பிள்ளை தான். அவங்க நடிக்க தெரியல, இந்த சௌந்தர்யாவை போல, முக்கியமா அந்த போலி ஜாக்லினை போல நடிக்க தெரியல. அவங்க ரியலா இருக்காங்க, ஆனா அதை பார்க்குற கண்களுக்கு வேற மாதிரி போகுது. அது எல்லாத்தையும் விட இந்த பிஆர் கூட்டம் அதை மிகைப்படுத்தி சொல்லுது, சரிங்களா? நான் அவங்க பண்ற எல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்லல, ஆனா அவங்கள விட வெளியில போக வேண்டிய எக்கச்சக்கமான எச்சைகள் இருக்கு, சரியா? அப்படி இருக்கல முத்து அதைத்தான் சொன்னாரு, சில விடயங்களை நீ கண்ட்ரோல் பண்ணிக்கோ, இதெல்லாம் அதாவது அந்த விடயத்தை தவிர்த்துக்கலாம், அந்த ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு. இது சில பல ஆடியன்ஸ் வந்து நமக்கிட்டே சொல்லியிருப்பாங்க, சாச்சனா அவர்கள் இந்த விடய இந்த விடயங்களை குறைச்சிக்கிட்டாங்கன்னா சூப்பரா அவங்களுடைய ஆட்டம் இருக்கும் அப்படின்னு. அதை ஒரு அண்ணனாக முத்து அவர்கள் வந்து சாச்சனாக்கு அட்வைஸ் பண்ணாங்க. இதுதான் முத்து, சரியா? இந்த கோவா கேங் போல இல்லை இல்லை அது இன்னைக்கும் பார்க்க முடிஞ்சது, தரமா இருந்துச்சு. இது என்னுடைய ஒரு அப்டேட் மக்களே. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.